யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது seven star army police academy, சிங்கமே மாட்டோம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் போகிற ஆர்மியை பற்றி போடுவோம், போலீஸை பற்றி போடுவோம், எஸ்எஸ்ஜிடி இல்லாத போ போடுவோம். ஒவ்வொரு வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம். என்ன போலீஸ் செலெக்ஷனு, ஆர்மி செலெக்ஷனு இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, ஜென்ரல். ஜென்ரல்னால் நீங்கள் ஆர்மிக்கு போகணும்னா, அதாவது வந்து அதில் என்னென்ன இருக்குது, ஆர்மி இருக்குது, போலீஸ் இருக்குது, CRPF இருக்குது, பிஎஸ்எஃப் இருக்குது, அஸ்ஸாம் ரைஃபிள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் துணை இராணுவம், ஆர்மி ஒரிஜினல். அதுக்கடுத்து என்ன துணை இராணுவம் என்ன சொல்ல போகிறோம், C R P F, B S F, I T B, Assam rifle, இதெல்லாம் துணை இராணுவம். அதில் வந்துட்டு இந்த CRPF இருக்குங்களா, CRPF CRPF பற்றி இந்த வீடியோவில் ஒரு கண்ணோட்டம். இதுக்கு எப்படி செலக்ட் ஆகுது, என்னென்ன தேவை, அதுக்கு அவங்க பயிற்சி என்னென்ன செய்கிறாங்க, பயிற்சியை பற்றி எப்படி என்னன்றதை CRPF பற்றி டோட்டலாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்துக்கிறது தான் பாருங்கள், CRPF அவங்க ஹெட்டு, அதாவது தொப்பி, தொப்பி இருக்கு பார்த்தீங்களா, கிரீடம்னு சொல்லுவாங்க. CRPF. சார் CRPF என்ன சார்? மோஸ்ட்லி எல்லாமே தெரியும். புதுசாக வர்றவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு வர்ற என்ட்ர என்ட்ரன்ஸ், அதாவது பதினெட்டு வயசு பத்தொம்பது வயசுக்கு தெரியாது இல்லையா? அதாவது இது ஒரு துணை ராணுவம், மத்திய ரிசர்வ் போலீஸ், அதாவது சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், சரிங்களா? இதுக்கு தான் சொல்கிறது CRPF, சரிங்களா? இதுக்கு என்ன சார், எப்படி போகணும் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு வந்துட்டு பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து இருபத்தி மூணு வயசு, அதுக்கடுத்து ஓபிசி மூணு வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் அப்படி கொடுப்பாங்க, சரிங்களா? நீங்கள் இதுக்கு பத்தாவது படிச்சிருக்கணும். ஒன் செவன்ட்டி நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். இதுக்கு நீங்கள் போகிறதுக்கு டென்த்து பாஸு, நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உயரம். ரெண்டாவது வந்து படிப்பு உள்ள சொல்லிட்டேன், ஹைட்டு, வெயிட்டு ஐம்பது. இப்போ என்ன சொல்லிட்டுருக்காங்க, வெயிட்டுக்கு ஹைட்டுக்கு ஏற்றாப்புல வெயிட் இருக்கணும். அது உங்களுக்கு செலெக்ஷன் போக தெரியும். ப்ளஸ்ஸு மெடிக்கல், இவ்வளோதாங்க தெரியுங்க. டென்த்து படிச்சிருக்கணுங்க, ஹைட்டு நூற்றி எழுபது சென்டிமீட்டர் கம்பல்சரி இருக்கணும். நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். வயசு வந்து என்ன பதினெட்டு முடிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதான் பாருங்கள், அவங்க நம்ம ஹெட் பேட்ச் அவங்க ஃப்ளாக்கோட போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? நான் சொன்னேன் இல்லையா, சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ், சரிங்களா? இதுதான் CRPF. அது மெ மெமண்டோ இந்தியன் ஃப்ளாக்கோட வச்சுருக்காங்க பாருங்க. இது பாருங்கள், நம்ம துணை இராணுவத்தில் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? இது வந்து ஒரு ஆர்மி இருக்குது தான், ஆர்மி வந்து ஃபைட்டிங் சோல்ஜர் ஆர்மி இருக்குது, அவங்களுக்கு துணையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது CRPF, BSF, ITP, Assam ரைஃபிள்லாம், சரிங்களா? சிஆர்பிஎஃப்ன்றதை உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் நீங்கள் சேர விருப்பம்னா இதுக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். ஜஸ்ட்டு அது எல்லாம் எண்பது, எண்பத்தொன்னு எண்பத்தொன்னு அஞ்சு சென்டிமீட்டர் எழுத்து எண்பத்தாறு, எண்பத்தொன்று எண்பத்தொன்று இருந்தால் போதும், அஞ்சு சென்டிமீட்டர் இழுக்கணும். ஓகே, மெடிக்கல் ப்ராப்பராக இருக்கணும். டென்த்து படிச்சிருந்தாலே போதும். நூற்றி எழுபது சென்டிமீட்டர் மயிர் கஸ்ட்டு வந்து நூற்றி எழுபது சென்டிமீட்டர் மஸ்ட்டு, உயரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கணும். ஓபிசி வந்து பதினெட்டு வந்து இருபத்தி மூணு அவங்களுக்கு நார்மல் வயசு, ஜென்ரல் கோட்டாவுக்கு மூணு வருஷம் இருபத்தாறு ஓபிசிக்கு, எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம், இவ்வளோதான், ஓகேங்களா?
அப்புறம் பாருங்கள், இது எதை காமிக்குது இந்த ஃபோட்டோ, அது காமிக்க பாருங்கள். இது இந்திய மேப்பு. இது ஏதாவது சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இல்லை. இந்தியாவில் வந்து நாங்கள் முழுக்க முழுக்க நாங்கள் தான்றாங்க. இந்தியாவை காப்பாற்றுறதே நாங்கள் தாங்கிறாங்க பாருங்க. அதுக்கு தான் அந்த அவங்களுடைய ஹெட் பேட்சை போட்டு இந்தியா மேப்பில் போட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். That means என்ன, ஆர்மி இருக்குங்க, இருந்தாலும் முழுக்க முழுக்க வந்து இந்தியாவுக்கு ஃபுல்லாக நாங்கள் தான் ஃபோர்ஸ், நாங்கள் தான் அவங்களுக்கு முழு நம்ம இந்தியாவை காப்பாற்றுறது நாங்கள் தான்ற அவங்க கம்பீரமாக சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? அது மேப்பை போட்டு காமிச்சிருக்கும் பாருங்க. மேப்புக்குள்ளே நம்ம சிஆர்பிஎஃப் அது இருக்குதாங்க. சரிங்களா? இது ஒரு பெருமை தான் நம்மளுக்கு. ஆ சரிங்களா? அடுத்து வாங்க. நல்லா பார்த்துட்டீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்து வாங்க பாருங்கள். ஹெட் பேஜ் சிஆர்பிஎஃப் பாருங்கள். இது நேச்சராக இருக்குது பாருங்கள். நேரிலோட நீங்கள் பார்க்க முடியாது. புதுசாக பா இது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பாருங்கள். துப்பாக்கி ரெண்டு கிராஸாக இருக்கா? அடாடாடாடா, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ அது க்ளோஸாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த ஹெட் பேஜை யாராவது பார்க்காதவங்களாம் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாதுங்க. உங்களுக்கு ஹெட் பேஜை எப்படி அந்த வந்து சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் வந்து இந்தியில் எழுதியிருக்காங்க. இந்த பாருங்கள் ஹெட் பேட்ச் அவங்க உள்ளது பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அழகாக எவ்வளோ ஸ்டைலாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பாருங்கள், சிங்கத்தை பாருங்கள். நம்ம ஆ பார்த்தீங்களா, கம்பீரமாக நிற்கிதுங்க சிங்கம் ஹெட் பேஜில். பார்த்தீங்களா அசோக சக்கரம் பார்த்தீங்களா? ஆ எவ்வளோ எவ்வளோ கிளியராக காமிச்சிங்க பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு யாருமே பார்க்காத பார்த்துங்க. ஹெட் பேட்ச் தான் சிஆர்பிஎஃப் ஹெட் பேட்ச். நல்லா தெளிவாக பார்த்துங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சரிங்களா? அடுத்து வாங்க. அடே அப்பா, இங்கே பாருங்கள், ஏங்க நெருப்பில் பாஞ்சு வர்றாருங்க சிஆர்பிஎஃப்காரர், துப்பாக்கியோட போகிறாரு. அடுத்து பாருங்கள், நேச்சருங்க, நெருப்பு. இந்த பாருங்கள் எரியுதா, நெருப்பு மேலே பாஞ்சு போகிறாரு பாருங்க. என்னம்மா ட்ரைனிங் பாருங்க மேம், சும்மா கிடையாதுங்க. இந்தியா, நம்ம இந்தியா இந்தியன் சிஆர்பிஎஃப் பட்டை கலட்டுறது பாருங்கள், நெருப்பில் பூந்து போகிறாங்க பாருங்க. அப்போ பாருங்கள் எப்படி அவங்க ட்ரைனிங் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் பாருங்கள். ஆஹா, அடாடாடாடாடா பாருங்கள். இவராங்க சிஆர்பிஎஃப்லேயே எஸ்எஸ்ஜிடி எஸ்எஸ்ஜிடி போய்ட்டு எவ்வளோ கம்பீரமாக எவ்வளோ சிரிச்சு முகத்து போகிறாரு. ஒரு அநேகமான நம்ம தமிழ்நாட்டுக்கார மாதிரி தான் தெரியுது. நல்லா ஸ்டைலாக இருக்கார் பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த மாதிரி இப்போ இந்த இந்த ஃபோட்டோ எதுக்கு காமிக்கிறேன், நீங்களும் உங்களுக்கு ஆசை வரணும், நம்ம சிஆர்பிஎஃப்ல போய் சேரணும், நம்ம இந்தியா காப்பாற்றணும், அது ஒரு ஆசைக்கு தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள் சிஆர்பிஎஃப். இங்கே பாருங்கள், கேர்ள்ஸ் உமன் இருக்காங்களே, அவங்களும் நாங்கள் கம்மி இல்லைன்றாங்க. ஒரு சிஆர்பிஎஃப்ல இருக்காங்க, பாய்ஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கும் அப்பத்தங்க எப்படி கம்பீரமாக இருக்காங்க, சிரிச்ச முகத்தோட போகிறாங்க. துப்பாக்கி பாருங்கள், ஆ ஸ்டென்னு ஸ்டென்னு வச்சுட்டு போகிறாங்க பாருங்க. மார்ச் போயிட்டுருக்காங்க பாருங்க, அழகா. பார்த்தீங்களா? அவங்க துப்பாக்கி பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக இருக்குது. ஆ ஸ்டென்னுங்க அது, பார்த்துக்குங்க. ஆ வயர்லெஸ் ஃபோன் வச்சுருக்காங்க, எவ்வளோ ஸ்டைலாக மார்ச் போகிறாங்க பாருங்க. அடுத்து இன்னொன்று வாங்க. அடாடா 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 பாருங்கள், இவங்க இந்திக்காரங்க தான், நம்ம நாடுல எவ்வளோ சிரிச்ச முகமாக இருக்காங்க பாருங்க. ஆ அவங்க ட்ரெஸ்ஸு, அவங்க ஒரு அந்த வெக்கம், வெக்கமாக ஒரு ஒரு பொண்ணை மாமா யூனிஃபார்ம் போட்டோம்னு நாலு பேருக்கு முன்னால் வெக்கப்படுவாங்க இல்லையா, அந்த வெக்கத்தை போட்டு அந்த பொண்ணு சிரிப்பு பாருங்கள், எவ்வளோ ஸ்டைலாக இருக்குது பாருங்க. ஆ இது என்ன அது, இதெல்லாம் என்ன உங்களுக்கு இதெல்லாம் குறிக்குது? உமன் ம லேடிஸு நாங்களும் கம்மி இல்லைப்பா, இந்தியாவுக்கு சிஆர்பிஎஃப்பில் டிஃபென்ஸில் பாதுகாப்படையில் நாங்கள் இந்தியாவில் ஆர்மியில் நாங்களும் ஃபிட் அப்படின்ற காமிக்கிறாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டைலாக இருக்காங்கன்னு. அடுத்து பாருங்கள், ஆடே மார்ச் நடந்து வராங்க கம்பீரமாக, இயற்கையான சிரிப்பு பாருங்கள், மழலை சிரிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? அங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்டைலாக இருக்காங்க பாருங்கள். அடாடா அடாடா. ஆ பார்த்தீங்களா அவங்க ட்ரெஸ்ஸை பாருங்கள், எங்கே வச்சுருக்காங்களா ஃப்ளாக்கை. அடாடாடாடாடா எவ்வளோ ப்ராப்பராக ட்ரெஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். அடாடாடாடா சூப்பர் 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 சூப்பர், அருமை அருமை அழகு. அடுத்து வாங்க, இது பாருங்கள் சிஆர்பிஎஃப் ரெக்ரூட்ஸ். நீங்கள் சிஆர்பிஎஃப்பில் ஃபிட் ஆனோடனே இந்த மாதிரி தான் இப்போ ட்ரெ ட்ரைனிங் பண்ணுவீங்க. போகிறாங்க இல்லையா, காக்கி ச சட்டை டவுசர் போட்டு போகிறாங்க பாருங்க. இதுங்க ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்டு. சிஆர்பிஎஃப்பில் நீங்கள் போனால் இந்த மாதிரி தான் நீங்கள் ட்ரைனிங் பண்ணணும். உங்களுக்கு ட்ரில் இப்படி தான் சொல்லி கொடுப்பாங்க இந்த மாதிரி. சரிங்களா? அடுத்து வாங்க, ஆ இந்த மார்ச் போகிறாங்க. கை எப்படி வீசி போகிறாரு பாருங்க. ஆ கை எவ்வளோ வீசி இருக்காங்க பாருங்க. இந்த பையன் தமிழ்காரமே தெரியுது, சரியாக தெரியல. ஓகே இருக்கேன். ஏன் எப்படி மார்ச் போகிறாங்க பாருங்க ட்ரைனிங்கில். இது பூரா ட்ரைனிங் பீரியடு. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரில் சொல்லி தருவாங்க சிஆர்பிஎஃப்பில். அடுத்து வாங்க, சல்யூட். ஏங்க ஒரு பக்கா தமிழ்காருங்க, நம்ம இந்த பையனை பார்த்தா அப்படி தான் தெரியுது. சல்யூட் எப்படி அடிக்கணும் இந்த ட்ரைனிங்கில் சொல்லி தராங்க ப்ராப்பராக. கை எப்படி வைக்கணும், அந்த ஆள்காட்டி விரல் பார்த்தீங்களா, ஆள்காட்டி விரல் நெத்திக்கு அந்த புருவம் புருவத்துக்கு மேலே வைக்கணும். வலது கை சோல்டரை தூக்கக்கூடாது, நேரம் இருக்கணும், பெருவரலை சேர்த்துருக்கணும். இந்த பையன் கூட பெருவரலை ஓப்பன் பண்ணிட்டுருக்கான், சேர்க்கணும். சரிங்களா? செலக்ட் அடிக்குதுன்னு கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த அந்த பையன் சேர்த்துருக்கா பாருங்க, இந்த பாருங்க பெருவரலை சேர்த்துருக்கானா, சேர்த்துருக்கான் சேர்த்துருக்கான். ஆ அந்த மாதிரி அதாவது வலது கை புருவத்துக்கு மேலே உன்னுடைய ஆள்காட்டி விரல் இருக்கணும், நேராக பார்க்கணும், சோல்டர் தூக்காமல் நேராக கையில் எல்போ சைடு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அந்த மாதிரி சூப்பர். இந்த மாதிரி ட்ரைனிங் அது போல இருந்தால் ஆ இந்த அடிச்சுக்காங்க. அந்த எல்போ பாருங்க, இந்த எல்போ இந்த பாருங்க, எல்போ எல் பார்த்தீங்களா, சைடில் எல்போ அந்த இது கரெக்டாக அடிச்சுக்காரு பாருங்க. நிறைய பேர் இந்திக்காரமே தெரியுது. ஓகே, அடுத்து வாங்க, ரெண்டாவது இது ஃபஸ்ட்டு டுவெலி, ரெண்டாவது டுவெலி, இது போய் சல்யூட் அடிக்கிறாங்க பாருங்க. சல்யூட் சல்யூட் சல்யூட்டுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? தோஸ்தா நிற்கிறா பாருங்க. அடுத்து வாங்க, இவங்க மார்ச் போயிட்டுருக்காங்க. அடுத்து இவங்க ட்ரைனிங் பாய்ஸ் தான். இப்போ turning right hand left hand, அதாவது தைன மோடு பாய மோடு அப்படின்னு ஹிந்தியில் கமாண்டிங் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ வந்து ஸ்டேட்டாக நிற்கிறாங்க. மார்ச் நடந்துக்கிட்டு இருக்குது, கிளாஸ் நடந்து ஏதோ பரேடு நடந்துக்கிட்டு இருக்குது, அதை காமிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து மார்ச் போயிட்டுருக்காங்க பாருங்கள், மார்ச். அடுத்து வாங்க, அடாடாடாடாடாடா இங்கே பாருங்க, அடே அப்பா இங்கே பாருங்க. அடுத்து ஒருத்தர் வரப்போகிறாரு, கயிறில் எப்படி கிராஸ் ஆகிறாரு. ஏன் இந்த மாதிரிலாம் ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா, நம்ம வார்ஃபீல்டில் போயிட்டு பாகிஸ்தான் பார்டரில் சைனா பார்டரில் இந்த மாதிரி இடம் கிடைக்கும் போது கயிறு கட்டி நம்ம மூவ் ஆகிறதுக்கு இதெல்லாம் ட்ரைனிங் பண்ணுறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இவருக்கெல்லாம் என்ன வயசு இருக்கும் பாருங்கள். அந்த ரத்தங்க எப்படி காலை, அவர் காலை பாருங்கள், காலை எப்படி மடக்கி அந்த கயிறில் க பிடிச்சிக்காரு பாருங்கள், வர்றாரு. ஆ பார்த்தீங்களா? அடுத்து இங்கே உட்காந்துருக்காரு பாருங்க துப்பாக்கியோட. அடுத்து இவர் வர போகிறாரு.
அடுத்து இங்கிட்டு பாருங்க, இவர் வந்துட்டார். இங்கே பாருங்கள், அடாடா அடாடா. ஏ உண்மையிலே சொல்லுங்கள், இவர்களாம் எப்படி முப்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்குங்களா? பார்த்தீங்களா? இங்கே இருக்க துப்பாக்கி, துப்பாக்கியோட எப்படி அந்த காலை பாருங்கள், நேச்சருங்க. எப்படி காலை பின்னி வச்சுருக்காரு கயிறில், அந்த காலை எப்படி பின்னிருக்காரு பாருங்க. சேஃப்டி அப்படியே வந்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. இதுலேருந்து கிராஸ் ஆகி இந்த கயிறில் இறங்குருவாங்க. சரிங்களா? இது அசால்ட் ட்ரைனிங். ஹாய் ஹாய், இந்த பாருங்க, இது மங்கி ரோப்புன்னு சொல்லுவாங்க ஆர்மியில். இப்போ நாங்கள்லாம் வந்து வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பிபிடி டெஸ்ட் இருக்கும். அஞ்சு கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்து இந்த மாதிரி கிராஸாக இறங்கணும். மங்கி ரோப்பு காலில் பிடிச்சிக்கிட்டு மாற்றி மாற்றி இறங்கி போவோம். வித் ஆர்ம்ஸுங்க, சும்மா இல்லை பார்த்தீங்களா? வித் ஆர்ம்ஸ் இந்த போகிறாங்க பாருங்க. கிராஸ் ஆனதை இப்படி கிராஸ் ஆகிட்டு இந்த பக்கம் ஏறி இந்த பக்கம் இறங்கணும். அதாவது பாருங்கள், இந்த நிற்கிறாங்களா உஸ்தாது, ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் இப்படி வர்றாங்க. இப்போ லெஃப்ட்லேருந்து வந்து ரைட்டில் இறங்கிடுவாங்க. இது பிபிடியில் இந்த மாதிரி செய்வாங்க. அந்த அது ஏற்கனவே இதை பார்த்தீங்க. அடுத்து பாருங்கள், பிடி பக்கா பிடி பாருங்கள். Hi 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 hi. இது சும்மா கேட்பீங்க, அந்த சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் ஃபோர்ஸ் பார்த்தீங்களா? அவங்க ட்ரைனிங் தான். நீங்களும் ட்ரைனிங் போனால் இந்த மாதிரி ஹேண்ட் பவருக்காக செய்கிறாங்க பாருங்கள். அழகா கை கீழே இன்னொருத்தர் ஒருத்தர் கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா எவ்வளோ ஃபிசிக்கல் பக்கா இருக்குங்க. ஏன்னா ஃபைட்டிங் சொல்லிச்சு இல்லையா? அடாடாடாடா, இங்கே பாருங்கள், துப்பாக்கி தொங்க போட்டு ஹேண்ட் கிரிப் எப்படி வராரு பாருங்கள். எவ்வளோ உயரம் பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ உயரம். அங்கேருந்து அட்வான்ஸ் ஆகிட்டு வர ஹேண்ட் பவருக்காக இது மாதிரி ட்ரைனிங் இந்த மாதிரி போனால் நீங்களும் செய்யணுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ஹேண்ட் பவருக்கு எவ்வளோ ஹார்டாக பண்ணுறாங்க பாருங்க. அடுத்து இங்கே பாருங்கள், நீங்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக இவங்க ஆஃபீஸரில் நிற்கிறாங்க. இவர் பிடி உஸ்தாத். பிடி உஸ்தாத் எப்படின்னா அந்த பாருங்கள், காலில் ரெட் சாக்ஸ் இல்லையா, இவங்கெல்லாம் பிடி ஸ்டாப். ஆர்மிலேயே போலீஸில் சிஆர்பிஎஃப்ல எல்லாமே பிடி வாத்தியார் சொல்லி கொடுத்தாங்களே, அந்த வாத்தியார் காலில் ரெட் சாக்ஸ் போட்டிருப்பாங்க. சரிங்களா? அவங்க பாருங்கள், இப்போ லேட்டஸ்ட்டாக படம் பார்த்துருப்பீங்க அமரன். அமரனில் பாருங்கள், போட்டோன்னே ஃபஸ்ட்டில் சிவகார்த்திகேயன் எப்படி எப்படி நிற்கிறாரு, இதே தான். இது வந்து அப்டாம்பிளுக்காக செய்கிறது, ஹேண்ட் பவர் அப்டாம்பிள், தொப்பே வராதுங்க. எப்படி பிடி வாத்தியார் செய்கிறாரு, ஆஃபீஸரில் நிற்கிறாங்க பாருங்க. ஆ பிடி இவரும் சர்தார் தான். ஆமாங்க, இப்போ முடியிட்டுருக்காரு சர்தார். எப்படி நிற்கிறாருங்க, பிடி வாத்தியாருங்க. ஆ பார்த்தீங்களா? இது பிடி வாத்தியார், அவர் டெமோ கொடுக்குறாரு. பக்கத்தில் ஆஃபீஸில் நிற்கிறாங்க. ஓகே பாருங்கள், இது seven star army police academy, சிங்கம் நேர் மாவட்டம். Cell number double nine four three four one five four seven one. Okay, நம்ம சேனலுக்கு புதிய நம்பராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே பக்கத்தில் பெல் ஆல் பண்ணிக்கிட்டா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வரும். சரிங்களா? மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார், உங்கள் வேலைவாய்ப்பு வரும்னா எங்கள் வீடியோவை பாருங்கள், அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வீடியோ நீங்கள் வேலையை தேடி நீ போக வேண்டாம், வீடியோ உங்களுக்கு வரும், வேலை உங்களை தேடி வரும். ஏன் உங்களுக்கு படிச்சிருக்கீங்க, நாங்கள் போடுற வீடியோ உங்கள் வயசு உங்கள் படிப்புக்கு ஓகே இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு கிளாஸ் வேணும், ஃபிசிக்கல் வேணும்னா எங்கிட்ட வாங்க. பாருங்கள், ஒவ்வொரு மாதமும் ஆறாயிரம் ரூபா தான். சாப்பாடு கொடுத்துருவோம், படிப்பு கொடுத்துருவோம், ஃபிசிக்கல் கொடுத்துருவோம், தங்கு வசதி கொடுத்துருவோம். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? ஆறாயிரம் ரூபா மாதம் மாதம் கண்டிட்டு ஜாம் ஜாம் செலக்ட் ஆகிட்டு போயிட்டே இருங்க. நல்ல தரமான சாப்பாடு. அதேமாதிரி வாத்தியார் பக்கா கிளாஸுங்க. சண்டே தவிர பாக்கி டெய்லி கிளாஸ் தான். அதனால் யார் யாருக்கு விருப்பம் இருக்குல்ல நம்ம சென்ட்ரல். ஓகே, அடுத்து பாருங்கள், உமன் நான் சொன்னேன் இல்லையா, C R P F, அதில் வந்து ஒரு ட்ரைனிங்கு, சைனிக் ட்ரைனிங்லேருந்து பாருங்கள் எப்படி குறி வைக்கிறாங்க பாருங்க. அடே அப்பா, குறி தப்பாத தேவை, நீங்கள் தான் ஜென்ஸு ஃபயர் பண்ண, நாங்கள் பண்ண மாட்டோமா அப்படின்ற காமிக்கிறாங்க பாருங்க. சூப்பர் பொசிஷன் எடுத்துருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரும் இருக்கு. அந்த மாதிரி ட்ரைனிங் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்கள், எப்படி ட்ரெஸ் போட்டிருக்காங்க. C R P F arms எடுத்து இப்படி நிற்கணும், துப்பாக்கி எடுத்து ட்ரில்ல எப்படி நிற்பாங்க காமிக்கிறாங்க. அடுத்து வந்து இந்த ஒயிட் கையில் வெள்ளை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஆர்பி ரெஜிமெண்ட் போலீஸ்னு சொல்லுவாங்க, ஆர்பி. அதாவது கே மெயின் கேட்டில் எல்லா சென்டர்லேயும் முன்னால் இருப்பாங்க. அவங்க இப்படி போட்டிருப்பாங்க. அவங்க தொப்பி சிஆர்பிஎஃப்ங்க கையில் அதை வெள்ளை க்ளோஸ் ஹேண்ட் க்ளோஸ் மாட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆர்பி. ஆர்பின்னா ரயில்வே அது ரெஜிமெண்ட் போலீஸ். அங்கே அந்த ரெஜிமெண்ட்டுக்கு இவங்க தான் அன்றைக்கி போலீஸ் மாதிரி டியூட்டி பார்ப்பாங்க, ஆர்பின்னு சொல்லுவோம். மெயின் கேட்டில் இருப்பாங்க எல்லாத்துலேயுமே. அடுத்து பாருங்கள், டியூட்டியில் நிற்கிறாரு. இதை நீங்கள் என்னமோ நினைக்காதீங்க, வாங்க க்ளோஸாக காமிக்கிறேன். வாங்க பாயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காரு பாருங்க. இது குல்லா, அடுத்து கேப்பு, அடுத்து மெட்டல், அந்த பிராசோ மெட்டலு, அடுத்து நெக்கு ஷர்ட்டு, எது நெக்கு கழுத்துக்கிட்ட போட்டிருக்கா பார்த்தீங்களா, அது சரிங்களா, ஸ்கார்ப்புன்னு சொல்லுவோம். அடுத்து இண்டிவிஜுவல் நேம் பிளேட்டு, இந்த நேம் பிளேட் பாருங்கள், நேம் பிளேட் ஒவ்வொன்றா காமிக்க வருங்க. பெல்ட்டு, பூ பூட்டு, ஷூ எல்லாத்தையும் காமிக்க வருங்க. சைடில் கொடுத்துருக்காரு பாருங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஆ ஒவ்வொன்றும் அந்த ஏரோ மார்க்கில் காமிக்கிறாங்க பாருங்க. இது என்ன, அது என்ன, என்ன அது ஃபுல்லாமே காமிக்கிறாங்க பாருங்க. சரிங்களா? ஓ எவ்வளோ ஏ இது யாரா சொல்லி யாரா உங்களுக்கு தெரியுமா பார்த்தீங்களா? இது என்ன பெல்ட்டு, பூட்டு, பாக்கெட்டு, இதெல்லாம் பாருங்கள், பாயிண்ட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். புதுசாக சேர்றவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், வந்துட்டாங்க துப்பாக்கி எடுத்துகிட்டு சரியாக நிற்கிறாங்க பாருங்கள். ஏங்க இவர் பார்த்தா நம்ம தமிழ்கார் தாங்க, இதில் சவுட்டே வேணாம். எப்படி இருக்கார் பாருங்க, அங்கே பாருங்க. இந்த பாருங்க, ஆள் காட்டி வரல வெளியே வச்சிருக்காரா, அதான் டிகர். உள்ள டிகர் கார்டு வெளியே வெளியே வச்சிருக்காரு. உள்ளே அமுக்க அமுக்குன்னா ரவுண்ட்ஸ் வெளியே இருங்க, முப்பது நாற்பத்தஞ்சு டர்ரு சரு சருன்னு போயிட்டே இருங்க. அதான் டிகர் கார்டு வெளியே வச்சிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து ட்ரைனிங் செய்வீங்க நீங்களும். இது எதுக்கு காமிக்கிறேன், நீங்களும் இந்த மாதிரி பயிற்சி பண்ண போகிறீங்க. இவ்வளோ வெப்பன்லாம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. நம்ம போயிட்டு ஆர்மியில் சிஆர்பிஎஃப்பில் பட்டை கலப்பலாம். இந்த மாதிரி ட்ரைனிங்கை நீங்களும் பண்ணணும். அதுக்காக தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அடே அப்பா, இங்கே பாருங்க, ஏன்னாங்க படத்தில் மாதிரி சரவடிமே இருக்குது. சரவடிங்க மொத்தம் எங்க ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட் ஏஜில் மொத்தம் கவர் பண்ணுறாங்க. எந்த பக்கம் வந்தாலும் நாங்கள் ஃபயர் பண்ணுவோம்ப்பா, எந்த பக்கம் வந்தாலும் நீ சுட்டு தள்ளுவோம், பொறுக்குவோம், அப்படி நொறுக்கிடுவோம். ஃபயர் காமிக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ பயங்கரமான ட்ரைனிங் இது. சினிமா படமே இருக்குது பார்த்தீங்களா? எத்தனை பேர் ஃபைட் பண்ணுங்க பாருங்கள், துப்பாக்கி அம்சம் பாருங்கள். ஓகேவா? அடுத்து பாருங்கள், வந்துட்டாங்க உமன். இங்கே பாருங்கள், உங்கள் பார்வையில் பாருங்கள். நீ வந்து பாரு மகனை, உன்னை போட்டெல்லாம் விட மாட்டேன் அப்படின்றாங்க பாருங்க. அவ்வளோ ஹார்ட் ட்ரைனிங் வெறித்தனமாக இருக்காங்க பாருங்க. இவங்கெல்லாம் நம்ம பார்டரில் பாகிஸ்தான் சைனா பார்டரில் நின்று நம்ம எப்படி நாங்களும் ஆணுக்கு இணையாக டியூட்டி பார்க்குறோம்ன்ற அவங்க கண்ணை பாருங்கள், அவங்க ப்ரௌடை பாருங்கள். இது எனக்கே ஒரு மா பாருங்கள் எவ்வளோ இந்த மாதிரிலாம் இந்த பெண்ணை பெற்றவங்க கொடுத்து வச்சுக்கணும் உண்மையிலே. பாருங்கள் எவ்வளோ கம்பீரமாக வந்து சேர்ந்து நாட்டுக்காக பணியாற்றும்னு எவ்வளோ ஒரு பவராக ப்ரௌடாக நிற்கிது பாருங்கள். அது பக்கத்தில் வாங்க இந்த அம்மா ஜெ வர செம்ம மிலிட்ரிக்காரர் தான் நிற்கிறாரு. அது பக்கத்தில் பொண்ணு பாருங்கள், எப்படி அது பாரு எப்படி இருக்குது பாருங்கள். சரியான இந்த மாதிரி ட்ரைனிங்கை உமன்ஸ் நீங்களும் போனால் இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க பாருங்கள். எப்படி இருக்காங்க, எவ்வளோ ஸ்டைலாக இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி. அடுத்து பாருங்கள், அடையப்பா குறி வச்சிட்டாரப்பா மிலிட்ரிக்காரரு.
அப்படியே மெக்ஜின்னு பாரு, இவர் உள்ளே வச்சிருக்க விரல உள்ளே விட்டார், டிக்கெட் கார்டுக்குள்ளே வச்சிருக்காரு. இந்த விரல பாருங்கள், ஆள் காட்டி விரல் உள்ளே இருக்குது. அமுக்குன்னா ரவுண்ட்ஸ் வெளியே இருங்க, அவ்வளோதாங்க. எங்கே ட்ரைனிங் இந்த மாதிரி பக்கா ட்ரைனிங் எடுக்கிறாரு. கமாண்டோங்க அவர். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், கமாண்டோ இந்த போட்டுக்காரு. கமாண்டோ தெரியுதா? ஆ, கமாண்டோ பேட்ரி சூப்பராக ட்ரைனிங். ஆ, அடுத்து பாருங்கள், ஃபயர் பண்ணுறாரு, இங்கே எய்மிக்கிறாரு. ஆ, இது சரிங்களா? இவரும் கமாண்டோ தான். இந்த மாதிரிலாம் பயிற்சி கொடுக்குறாங்க. ஆ, நீங்களும் போனால் C R P F இந்த மாதிரி பயிற்சி பண்ணி நீங்களும் நம்ம நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்கான பயிற்சி எடுக்கலாம். இந்த பூரா ட்ரைனிங்ஸ் உங்களை மாதிரி தான் புதுசாக நீங்கள் போகிறீங்களா ட்ரைனிங், அவங்களாம் இந்த மாதிரி ட்ரைனிங் கற்றுக் கொடுக்குறாங்க. சரிங்களா? பாருங்கள், இந்த இந்த மாதிரி பொசிஷன் எடுத்திருக்காங்க, காட்டுக்குள்ளே இருக்காங்க பாருங்கள். பாவம் எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். ஆ, ஐய் என்னங்க சினிமா படத்தில் ஹீரோ மாதிரி நிற்கிறாரு, சிங்கம் அப்பாடி. ஏங்க இந்த துப்பாக்கி மெக்ஜின்லாம் பார்த்தா பயமாக இருக்குங்க. இந்த ரவுண்டாக இருக்கு பாருங்க, இதெல்லாம் இல்லை வளைவாக இருக்கு பாருங்க, இந்த இந்த இருக்கு பாருங்க, இந்த வளைவா இதான் மெக்ஜின். எதுக்கு பாருங்க, அதுக்குள்ளே ரவுண்ட்ஸு பாருங்கள், எப்படி துப்பாக்கி வச்சு எப்படி நிற்கிறாரு, கம்பீரமாக நிற்கிறாரு பாருங்க. என்னங்க ஹீரோமே இருக்காரு, சூப்பராக இருக்காரு பார்த்தீங்களா? பாருங்க அவர் ட்ரெஸ்ஸு, அவர் துப்பாக்கி, அவர் பாடி ஹைட்டு வெயிட்டு கையெல்லாம் பாருங்கள், அப்படியே கம்பீரமாக நிற்கிறாரு பாருங்க. சூப்பரப்பா, பார்த்தே நம்மளுக்கு பயமாக இருக்குது. ஆ, அந்த மாதிரி அடுத்து பாருங்க, அத்தடி ஆத்தா, என்னங்க பார்க்கும்போது பயமாக இருக்குது. ஆ, எப்படி பிடிச்சிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி பயிற்சி கொடுக்குறாங்கங்க. ஆ, இவ அதனால தான் நம்ம இந்தியா வந்து அவ்வளோ நம்ம த ஸ்டைலாக இருக்கா, நம்ம பா எதிரியெல்லாம் சுட்டு தள்ளுறான். ஆ, எப்படி நம்ம ட்ரைனிங் C R P F சும்மா இல்லைங்க. ஆ, அடுத்து பாருங்கள், ப பாருங்கள் எப்படி இது ட்ரைனிங் தான். இப்படி படுத்துக்க வச்சுட்டு துப்பாக்கி, இது வந்து போல்ட் ஆக்ஷன். சரிங்களா? போல்ட் ஆக்ஷனில் வந்துட்டு ட்ரைனிங் இந்த துப்பாக்கி கொடுப்பாங்க. சரி, த்ரீ not three இந்த பேர் three nought three bolt action. சரிங்களா? இது லைட் வெயிட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டாக சொல்லி தரது. இந்த பஸ் எப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்க பாருங்க, பார்த்தீங்களா? ட்ரைனிங் எடுக்கிறாங்களா அவங்கள மாதிரி ஸ்டூடெண்ட்டு. இந்த மாதிரி மேலே நிற்க வருங்க வாத்தியார், இந்த நிற்கிறாங்க வாத்தியார், இந்த மாதிரி. சரிங்களா? பயிற்சி. அடுத்து பாருங்கள், இப்போ பாருங்கள், மார்ச் பாஸ்ட்டில் இந்த மாதிரி கமாண்டிங் கொடுக்குறாங்க. ஆ, மார்ச் பார்க்கும்போது இப்போ நம்ம டெல்லி பரேடு ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி மார்ச். ஆ, அந்த பக்கத்தில் அவங்க அட்டே அப்பா. இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு வாட்ச் கொடுக்குறேன். இப்போ இவங்க பின்னால் முன்னால் நடந்து போட்டிருக்காங்க, இவங்க தான் அதுக்கு ட்ரிப்ஸ் கமாண்டரு. பின்னால் கமாண்டிங் கொடுக்குவாங்க, சௌதன். ஆ, இந்த மாதிரி சௌதான், அதாவது அட்ட அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி மார்ச்சில் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எது கமாண்டிங் கொடுக்குறாங்கன்னா, இவன் என்ன கமாண்டிங் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, அதாவது ரைட் சைடில் வந்துட்டு பிரதமர் இல்லை army chief of army staff நிற்கிறாங்க, அந்த பிரேடில் அவங்களை செல்ட் அடிக்கணும். அப்போ அதுக்கு சொல்கிறாங்க, பிரேட் தனிக சல்யூட் சல்யூட் சாக் சாக், அந்த மாதிரி அடிப்பாங்க. இவங்க வலது பக்கம் கழுத்தை திருப்பி கத்தி இது வருங்க. இந்த கத்தி இருக்குல்லையா, இந்த கத்தி வச்சுக்காங்க பாருங்க. இந்த இந்த காமிக்கிறேன், ஏய் இங்கே பாருங்க, இந்த பாருங்க. இப்போ சொல்கிறாங்க பிரேட் தைனிக சல்யூட் சல்யூட். இது நடந்து போயிட்டு இந்த கத்தியை பற்றி இறக்குறாங்க பார்த்தீங்களா? அப்படியே வலது பக்கம் வலது பக்கம் க திருப்புவாங்க கழுத்தை, கையை கீழே இறக்கிடுவாங்க, கத்தி கீழே. அதே மரியாதை. கத்தியை மேலே கீழே மேலே. உங்களுக்கு நான் பணிகிறேன். என்ன உங்கள் நம்ம அந்த சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், யாருக்கு அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறது சல்யூட்டில் அந்த மாதிரி கத்துறாங்க. இப்போ நாங்கள் சொன்னேன் இல்லையா, சேம் சவுண்டு. ஏங்க நாங்கள் ஆர்மி, நாங்களே இவ்வளோ பிரேட் ஆட்டோமேட்டிக்க மாட்டோம். என்னங்க எவ்வளோ எவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணி ட்ரைனிங் பண்ண மாட்டோம். இப்போ அவங்க இந்த மாதிரி கத்தி போகிறாங்கன்னா எதுக்கு இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாங்கன்ற உங்களுக்கு நான் கத்தி காமிச்சேன். சரிங்களா? நாங்களும் ட்ரில்லு கில்லு எல்லாமே எடுப்போங்க, எல்லாமே இருக்கும். அதனால் பயப்படாமல் சென்டருக்கு வரலாம், உங்களுக்கு தரமான பயிற்சி கொடுப்போம். சரிங்களா? நானும் ஆர்மி எக்ஸர்விஸ்மேன் தான், என்எஸ்சி கமாண்டோ. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆ இவ்வளோ தான் ஃபோட்டோ, நிறையா பார்த்துட்டீங்க. சரிங்களா? அதனால் யார் யாருக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்குது நம்ம சென்றானுங்களாம். இது வந்து CRPF பற்றி உங்களுக்கு நான் சொன்னேன். அதாவது வந்து டென்த்து படிச்சிருக்கணும், அடுத்து நீங்கள் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும், அடுத்து வயசு பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு இருக்கணும், ஓபிசி இருபத்தாறு, எஸ்சிஎஸ்டி அஞ்சு வருஷம், இவ்வளோதான். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டில் எக்ஸாமு. சரிங்களா? எக்ஸாம் இருக்குது. எக்ஸாம் முடிச்சோடனே ஃபிசிக்கல் பண்ணுவீங்க. ஃபிசிக்கல் பண்ணுறதுக்குன்னா ரன்னிங் ஓடுவீங்க, லாங் ஜம்ப்பு, கயிறு எல்லாமே இருக்குது. நம்மகிட்ட ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு இருக்கோம். சரிங்களா? யார் யார் விருப்பம் இருக்குங்க அவங்க நம்ம சென்றானுங்களாம். இது seven star army police academy, சீக்கிரம் சேர மாட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? சிஆர்பிஎஃப்பில் எப்படி சேரணும், அதுக்கு என்ன வயசு, என்ன படிப்பு, என்ன உயரம் தேவை, இது எப்படி, இவங்க ட்ரைனிங் எப்படி, கேர்ள்ஸ் என்ன ட்ரெயின் பண்ணுறாங்க, பாய்ஸ் என்ன ட்ரெயின் பண்ணுறாங்கன்னு ஒரு மோட்டிவேஷனாக காமிச்சேன். இது எதுக்கு அந்த வீடியோ அப்படின்னா, நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஆறு வந்து நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்கு துணிஞ்சு எழணும். சரிங்களா? ஆர்மியில் போய் சேரலாம். சப்போஸ் இருபத்தி மூணு வயசு முடிஞ்சு போச்சா அப்புறம் நீங்கள் வந்து சிஆர்பிஎஃப்பில் சேரலாம், பிஎஃப்எஸ் சேரலாம், அசாம் ரைஃபிள் சேரலாம். இது சிஆர்பிஎஃப். இந்த வீடியோ சிஆர்பிஎஃப் போட்டேன். நீ அடுத்து வந்து பிஎஸ்எஃப். பிஎஸ்எஃப்க்கு வந்து என்ன படிப்பு, என்ன வயசு, என்ன ட்ரைனிங்கு அப்படின்றத மோட்டிவேஷன், ஒரு மோட்டிவேஷன், ஒரு இன்றைக்கி வர்ற இளைஞர்களுக்கு மோட்டிவேஷனுக்காக நான் கண்டிப்பாக காமிப்பேன். சரிங்களா? அதனால் வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்தாச்சுன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இந்த தகவலை தெரியுங்க. சரிங்களா? அதே மாதிரி நான் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே தங்க வசதி உண்டு, சாப்பாடு வசதி உண்டு. கரெக்டாக சண்டே தவிர மற்ற நாள் கிளாஸ் நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், எல்லா வேலையுமே நடக்கும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், அடுத்த வீடியோ வந்து பிஎஸ்எஃப் பற்றி போடுறேன், தெரிஞ்சுக்குங்க என்ன ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட்டு. அதே மாதிரி இன்னொன்று சொல்லிட்டு போயிருங்க, மெடிக்கல் ஓரளவு கண், காது, மூக்கு, பல்ல நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு தேவையானதெல்லாம் சின்ன சின்னதாக இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டில் எக்ஸாம் இல்லையா, எக்ஸாம் டயத்தில் உங்களை நாங்கள் டாக்டர்கிட்ட கொண்டு போயிட்டு நாங்கள் அதெல்லாம் ஃபஸ்ட் எய்டு செய்வோம். இதெல்லாம் கவலைப்பட வேணாம். எங்கள் ஆர்மி எப்படி மெடிக்கல் நடக்கும், எப்படி செலெக்ஷன் கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன், பயப்பட வேணாம். சரிங்களா?
மறுபடியும் சொல்கிறேன், நான் இது seven star army police academy, Singampunari, Sivaganga மாவட்டம். Cell number double nine four three four one five four seven one. இது வாட்ஸ்அப் நம்பர். சார், இந்த சென்டர் எங்கே சார் இருக்குன்னு நிறைய பேர் டவுட்டாக வரும். இது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது, சிங்கம்புணரி. இதுக்கு என்ன sir bus route? Madurai Mattuthavani Ponnamaravathi பஸ்ஸில் ஏறினா நேராக சிங்கம்புணரி, அவ்வளோதான். அதுக்கடுத்து காரைக்குடியில் ஏறினா திண்டுக்கல் பஸ்ஸில் ஏறுங்க, Palani Dindigul bus stop Singampunari. Okay, திண்டுக்கல்லில் ஏறுறீங்க, காரைக்குடி பஸ்ஸில் ஏறுங்க, காரைக்குடி தேவகோட்டை அந்த பஸ்ஸில் ஏறுங்க, நேராக சிங்கம்புணரி. இவ்வளோதாங்க இந்த சென்டரில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் விருப்பப்பட்டவங்க வரலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், எல்லா வீடியும் போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், இப்போ போலீஸுக்கு இப்போ எப்போ பண்ண அதெல்லாம் விட்டுருங்க. போலீஸுக்கெல்லாம் கண்டிப்பாக கிளாஸ் நடக்குது, கிளாஸ் படிக்கணும். எப்போ வேணால் போட்டுங்க, நம்ம ரெடி ஆகணும். சார் எப்போ கால் பார் வருது? ஏ கால் பார் வந்தப்போ நீ படிச்சிருவீங்களா? ஏங்க போட்டி சரியான போட்டி. த தமிழ்நாடு போலீஸுக்கெல்லாம் எஸ்ஐக்கு சரியான போட்டி இருக்குது. இப்போவே நீங்கள் படித்தாதான் ஆ கரைச்சி குடிக்கணும், அப்போ தான் போக முடியும். சார் நான் செலெக்ஷன் போட்டேன், நோட்டிஃபிகேஷன் போட்டேன், அப்புறம் படிக்கிறேன், அதெல்லாம் ஆகாத கதை. இப்போயே படிங்க சார். நாங்கள் எப்படி செலக்ட் ஆகணும்னா படிங்க, நல்லா டாப்பில் மார்க் எடுங்க. ஃபிசிக்கலில் போலீஸுக்கெல்லாம் இருபத்தி நாலு, ஆர்மி ஃபஸ்ட் பேஜ் பத்து ப்ளவுஸு. ஆ ஷுயர். என்னங்க சொட்டான் சொட்டான் போட்டு எடுக்க வைக்கிறீங்க? என்னங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா ட்ரைனிங் பண்ணுங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு என்ன உதவி சொல்லுங்கள், சேருங்க. இது மேலே உங்களுக்கு என்ன வேணும்? யார் சொல்லுவா இந்த மாதிரி சொல்லுங்கள். சரிங்களா? விருப்பப்பட்டவங்க தான் நம்ம சென்ட்ரு. நல்லங்களா? டைம் பாஸ்க்கு நோ. ஆ செல்லுக்கெல்லாம் கண்ட்ரோலாக இருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும், டெஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் சொல்லேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி சிஆர்பிஎஃப்க்கு போனதுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய ட்ரைனிங்கில் எப்படி இருக்குது, எப்படி ட்ரைனிங் இருக்கும், பிடி எப்படி இருக்கும், ட்ரில் எப்படி இருக்கும், டபிள்யூடி வெப்பன் ட்ரைனிங் எப்படி இருக்கும் அப்படிலாம் மாடல் உங்களுக்கு காமிச்சேன். சரிங்களா? இதை பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கு அப்போ தாங்க ஆர்வம் வரும். இப்போ ஆர்மின்னு என்னன்னு தெரியாது, சம்பளம் எவ்வளோ இருக்குது, நல்ல சம்பளங்கிறதுல சிஆர்பிஎஃப்பில் அலோன்ஸ் இருக்கும். சிட்டியில் ஒவ்வொரு city, A city, B city எல்லாம் இருக்குது. ஏ சிட்டிக்கு அதிக சம்பளம், வருமானம் அதிகமாக இருக்கும். ஆ சம்பளத்தை மிச்சம் பண்ணிடலாம், அந்த அலோன்ஸை வச்சே நம்ம வீட்டை காப்பாற்றிக்கலாம். ஆ அந்த மாதிரிலாம் இருக்குது சம்பளம், கவலைப்படாதீங்க. இன்னொன்று சார், இது அக்னி வீரா அக்னி பார்த்தா இது பர்மனெண்ட்டாக டெம்பரரியான்னு கேட்பீங்க. இன்றைக்கி சொல்கிறேன் கேளுங்க. எந்த ஆர்மி செலெக்ஷனு பதினேழுலேருந்து இருபத்தோரு வயசுன்னு சொல்கிறாங்களோ அது ஃபோர் இயர்ஸ், நாலு வருஷம் அக்னிவீர் அக்னிபாத் செலெக்ஷன். எப்போ வந்து அது இருபத்தொன்று தாண்டிடுச்சோ அது கிடையாது. நீங்களா போட்டு மனசை குழப்பாதீங்க, சரிங்களா? அதெல்லாம் பர்மனெண்ட்டு தான், சரிங்களா? இதான் அது. நிறைய பேர் சவுண்டாக இருக்குது, சார் இது டெம்பரரியா இல்லை பர்மனெண்ட்டா? எங்கள் டெம்பரரியாக இருக்கட்டும் பர்மனெண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் போய் ஜாயின் பண்ணுங்கள்.
பின்னாங்க யூனிஃபார்ம் போடுங்க, பட்டை கழட்டுங்க. அது அப்புறமா நிர்ணயிக்கும் கவர்மெண்ட்டு. இந்தியன் ஆர்மி இந்த சோல்ஜர் நம்ம நாட்டுக்கு தேவை, இவனை வச்சுக்கிருவோம், இவன் டேலண்டாக இருக்கான், ஆ ஃபிசிக்கலில் நல்லா டேலண்டாக இருங்க, அதேமாதிரி ஃபயரிங்கில் டேலண்டாக இருங்க, பிடியில் டேலண்டாக இருங்க, அதேமாதிரி கம்ப்யூட்டரில் டேலண்டாக இருங்க, ஏன் ஸ்போர்ட்ஸில் டேலண்டாக இருங்க. இதெல்லாம் இந்தியன் ஆர்மி சிஆர்பிஆர் இருக்கட்டும், பிஎஸ்எஃப் இருக்கட்டும், ஐடிபிஆர் இருக்கட்டும், விடாதவங்களை வச்சுக்கிறாங்க. பாருங்கள், நான் என்எஸ்சி கம்பவுண்டு தான் முடித்தோம். பாருங்கள், நல்லா கேட்டுக்குங்க. கேம் நானும் ஸ்போர்ட்ஸ் மேன் தாங்க. ஸ்போர்ட்ஸில் தான் பட்டை கழட்டு வந்தோம். பேஸ்கெட் பால் பட்டை கழட்டு வந்திருக்குங்க. இருபது வருஷம் சும்மா கிடையாது. கேமுவே என்னுடைய அம்மா அப்பா அண்ணன் தம்பி பிள்ளை எல்லாமே எங்களுக்கு அதான் கேமு தான். அது அந்த மாதிரி கேம்லேருந்து நல்லா சர்வீஸ் பண்ணிட்டு வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருக்குல்ல. ஸோ நீங்களும் அப்படி உங்கள் திறமை ஏதாவது இருந்தால் பட்டை கழட்டுங்க, நீங்களும் இருங்க. உங்களை கவர்மெண்ட் விடாது. இந்தியன் ஆர்மி சிஆர்பிஆர் இருக்கட்டும், பிஎஸ்ஆர் விடாது, உங்களை பர்மனெண்ட்டாக வச்சுக்கிறோம். சரிங்களா? ஒரே தில்லா வாங்க. உங்களுக்கு physical training, written class training உங்களுக்கு டாப்பாக கொடுக்குறோம். எந்த கவலைப்பட வேணாம். Okay, thank you, Jai Hind.